பஞ்சு போல் சூப்பர் டேஸ்டான ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறோம். இதில் உளுந்து வெந்தயம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சரிசியை நல்லா மூணு நாலு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதும் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய் தண்ணி இருந்ததுனால நான் அதை சேர்த்துருக்குறேன், இல்லைனாலும் பரவாயில்ல. தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் ஒரு கப் சாதமும் சேர்த்துருக்குறோம். சாதம் இல்லைன்னா அவல் கூட சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். நாலு டீஸ்பூன் ஜீனி, முக்கால் டீஸ்பூன் உப்பு. இதையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் இல்லைன்னா ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இன் ஈஸ்ட்டு சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் தண்ணியை ஃபெர்மெண்ட் பண்ணி பண்ணலாம். அந்த வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டுக்கிறோம், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா வெண்ணெய் போல் அரைச்சிட்டு நம்ம ஊற்றி புளிக்க வைக்க போகிறோம். ஈஸ்ட்டு ரொம்ப சேர்த்தோன்னா ரொம்ப சீக்கிரமாகவே புளிச்சிரும். வெயிலை பொறுத்தும் இருக்குது. அது நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும். இப்போ நாலஞ்சு மணி நேரத்துலையே நல்லா புளிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் ஆப்பம் சூப்பராக வரும். கேரளாவில் ஆப்பம் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இதை வெள்ளையப்பம்னு சொல்லுவாங்க. மாவு ரெடியாக இருக்குது. ஆப்பச்சட்டியில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்ததுன்னா சூப்பர் சாஃப்டாக வரும். இந்த appam recipe நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸாக போட்டிருக்கிறோம். அதில் பேக்ரவுண்ட் மியூசிக் ஹைலைட்டாக இருக்குதுன்னு சொன்னதுனால அவங்களுக்காக இப்போ வீடியோவாக போட்டிருக்கிறோம். இது கடலைக்கறி கூட, முட்டைக்கறி கூட, வெஜ்ஜு ஸ்டூ, சிக்கன் ஸ்டூ, தேங்காய் பால் எது வச்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். ஈஸ்ட்டு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் தண்ணியை புளிக்க வச்சு ஊற்றலாம். அந்த வீடியோ ஏற்கனவே இருக்குது, நான் லிங்க்கில் தரேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.